Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போகிறது நெல்லை ராணி அண்ணா அரசு மகளிர் கல்லூரியில் மாணவிகளை தவறான வழியில் வழிநடத்தும் பேராசிரியரை கண்டித்தும், மாணவிகள் மனதில் தற்கொலை எண்ணத்தை தூண்டும் பேராசிரியரை உடனடியாக பணியிடை மாற்றம் செய்திட கோரி பேராசிரியர்கள் தொடர் காத்திருப்பு போராட்டத்தை மேற்கொண்டு வருகின்றனர். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். தமிழக அரசும் உயர்கல்வித்துறையும் உடனடியாக நடவடிக்கை எடுத்து ராணி அண்ணா அரசு மகளிர் கல்லூரியை மாணவிகளின் எதிர்காலத்தை உறுதி செய்திடவும், அவரை தவறான வழியில் வழிநடத்தும் பேராசிரியரை உடனடியாக பணியிட மாற்றம் செய்ய வேண்டும் எனவும் பேராசிரியர்கள் அதிரடியான கோரிக்கை விடுத்துள்ளனர். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க.
அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கம். நான் வந்து இந்த கல்லூரியினுடைய பழைய மாணவி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல வந்து இந்த கல்லூரியில வந்து ஒரு யூஜி மாணவியா நான் உள்ள வந்தேன். இங்க என்னுடைய இளநிலை படிப்பும் முதுகலை படிப்பும் வந்து இங்க தான் படிச்சு தொண்ணூத்தாறுல வந்து இந்த கல்லூரியிலேருந்து நான் போயிட்டேன். அதுக்கப்புறம் நிறைய அரசு பரீட்சையெல்லாம் எழுதி நிறைய பரீட்சை எல்லாமே நான் தேர்வு பெற்றுட்டேன். நான் வந்து இந்த அப்போ முதல்ல வந்து நான் பள்ளிக்கூட ஆசிரியராக தான் பணியாற்றிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா முயற்சி எடுத்து ஒரு அரசு கல்லூரி மாணவியாக முயற்சி எடுத்து அன்னைக்கு முதல்வராக இருந்த கலைஞர் ஐயா அவர்களுடைய கைகள்னாலதான் நான் இந்த பணி ஆணையை வந்து நான் பெற்றேன். அப்ப எனக்கு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு வருஷம் வந்து கல்லூரி பணி, அதாவது கல்வி பணியிலேயே வந்து நான் இருந்திருக்கிறேன். எனக்கு என்ன வருத்தம்னா, அந்த கல்லூரி வந்து ஐம்பத்தி நாலு வருஷம் இந்த கல்லூரியில நான் படிச்சிருக்கிறேன். அதாவது என்னுடைய தொடர்பு, அப்ப என்னுடைய பேராசிரியர்கள், பொதுமக்கள், ஆஹ் எல்லாருடைய உழைப்புலதான் வந்து இந்த கல்லூரி, ஒரு அரசு கல்லூரி வந்து ஐம்பத்து நாலு ஆண்டுகள் நிற்கணும்னா அதுல நிறைய பேருடைய உழைப்பு வந்து இருக்கு. அந்த உழைப்பை வந்து இன்னைக்கு வந்து வந்து ஒரு கடந்த மூன்று ஆண்டுகளாக ஆஹ் எங்களுக்கு எங்கள் கல்லூரியில வந்து வணிகத்துறையில வந்து பணியாற்றி இருக்கக்கூடிய ஒரு பேராசிரியர் வந்து மாணவிகளை வந்து தவறாக வழி நடத்துகிறார். நம்பர் ஒன் வந்து அதுதான். நம்பர் டூ என்ன அப்படின்னா, தற்கொலைக்கு தூண்டுகிறார். நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஒரு பொது ஜனமாக வந்து எல்லாருக்குமே தெரியக்கூடிய விஷயம் வந்து ஒரு அரசு கல்லூரியில வந்து சாப்பாட்டுக்கே வழி இல்லாத பிள்ளைங்க, நாங்க சொல்றதுக்கு ரொம்ப வேதனையா இருக்கு. அந்த பிள்ளைங்க தான் படிக்கிறாங்க இங்க. அப்ப இந்த கல்வி பணியை வந்து நாங்க எங்களுடைய உயிர் மூச்சாதான் எடுக்கிறோம். இந்த இந்த பணி தான் இன்னைக்கு சோறு கொடுக்குது, எல்லாமே இதுதான் கொடுக்குது. நாங்க அரசுக்கு சொல்றது இது ஒண்ணுதான். ஏன்னா அந்த பிள்ளைங்க வந்து அந்த ஆசிரியர் மீது வந்து நாங்க என்ன என்ன கருத்துரு கொடுக்கணுமோ, யாரை யார அபிஷியலா மூவ் பண்ணணுமோ அது எல்லாமே செஞ்சுட்டோம், எல்லாமே செஞ்சுட்டோம். நாங்க இன்னும் இங்க சாத்வீக முறையில வந்து நிக்கிறது வந்து அந்த பிள்ளைங்களுக்காக. ஏன்னா அந்த பிள்ளைங்க வந்து முதலாண்டு மாணவிகள், அதுதான் ரொம்ப வேதனையா இருக்கு. முதலாண்டு மாணவிக்கு கல்லூரி பத்தி எதுவுமே தெரியாதுங்க, அது எல்லாருக்குமே தெரியும். அரசு வந்து நிறைய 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 திட்டங்கள் எதுக்கு கொடுக்குறாங்க? பெண் கல்வியை கொடுக்கணும். பெண் கல்வியை கொடுத்தாதான் ஒரு சமுதாயமே வளரும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும்.
அப்ப இன்னும் வந்து செமஸ்டருக்கு கொஞ்ச நாள் தான் இருக்கு. அந்த ஒரு பேராசிரியரை கண்டிப்பா கண்டிப்பா, ஏன்னா நாங்க எதுக்கு பயப்படுறோம்னா அந்த பிள்ளைங்க வந்து தற்கொலை செஞ்சிருவோம் தற்கொலை செஞ்சிருவோம்னே தான் எங்களை பயமுறுத்துறான். அப்ப அதனாலதான் ஒரு தற்காலிகமாக அந்த பிள்ளைங்களை பிள்ளைங்க வந்து இன்னைக்கு வரையும் வகுப்புக்கு வரல. வேற எந்த எதுவுமே அந்த பிள்ளைங்க மேல வந்து யாருமே எதுவுமே செய்யல. அந்த பிள்ளைங்களை வந்து பாதுகாக்கிறதுக்காக தான், பாதுகாக்கிற ஒரே காரணத்துக்காக தான் அந்த பிள்ளைங்க வந்து ஒரு பத்து நாளா வந்து கல்லூரி வளாகத்திற்குள்ள வரல. ஏன்னா நாங்க என்ன பயப்படுறோம், ஒரு பழைய மாணவியா இன்னைக்குள்ள பேராசிரியரா பயப்படுறது வந்து என்னன்னா, எங்களால வந்து எந்த நேரமும் அந்த பிள்ளைங்க பின்னாடி போய் போய் நம்ம வந்து அவங்கள பாதுகாக்கவே முடியாது. அப்ப அந்த ஒரு பேராசிரியர், ஏன்னா ஐம்பத்தி நான்கு ஆண்டுகள் இங்க எந்த பிரச்சனையுமே வரல. அதுதான் நாங்க பதிவு பண்ண விரும்புறோம். ஐம்பத்தி நாலு ஆண்டுகளாக மிகச் சிறப்பாக ஒரு இன்னைக்கு ஒரு ஒரு பல்கலைக்கழகத்திற்கு நிகராக இந்த கல்லூரி உயர்த்தப்பட்டிருக்கு. இங்க இருந்து நிறைய துறையில இருக்கிறாங்க, பெரிய பெரிய ஆபீசர்ஸ் எல்லாம் இந்த கல்லூரியில இருக்கிறாங்க. இன்னை வரைக்கும் பாத்தீங்கன்னா இருபது பேராசிரியர்கள் தமிழகத்தில் உள்ள நிறைய அரசு கல்லூரிகளுடைய முதல்வராக இருக்கிறார்கள். பேங்க்ல இருக்கிறாங்க, யூனிவர்சிட்டியோடைய ஹெச்ஓடியா இருக்கிறாங்க. அதனால நாங்க பணிந்து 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 நான் வந்து ஒரு பழைய மாணவியாக கெஞ்சி கேட்கறது, என்னுடைய கல்லூரி அழிவதை வந்து என்னால பார்க்கவே முடியலங்க, முடியவே முடியல. எவ்வளவு எப்படி இருந்த கல்லூரி நாங்க இந்த கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நான் வந்து என்எஸ்எஸ்ல வந்து இன்சார்ஜ் எடுத்து நாலு வருஷத்துல ஆறு அவார்டுங்க, ஆறு அவார்டு, ஒரு ஸ்டேட் அவார்டுங்க. அந்த ஸ்டேட் அவார்டு வந்து இல்ல அப்படின்னா இன்னைக்கு இந்த அரசு கல்லூரி ஏ பிளஸ் வாங்கி இருக்க முடியாது. நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஒரு நாக் ரீ அக்ரிடேஷனுக்கு வந்து ஒரு அரசு கல்லூரி மூணாவது சைக்கிளுக்கு போகணும்னா எவ்வளவு பெரிய சேலஞ்சுங்கிறது எல்லா அரசியல் பேரா அரசு பேராசிரியர்களுக்கு நல்லாவே தெரியும், படித்த வல்லுநர்களுக்கு கண்டிப்பாக தெரியும். நாங்கள் யாரையும் எதிர்த்து போராடவே இல்லை. நாங்க திருப்பி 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 மன்றாடுறது இந்த பெண் பிள்ளைகளுடைய கல்விக்காக மட்டும்தான். அதனால பணிந்து கேட்டுக்கிறது இதுதான். அரசு எங்களோட எங்களுக்கு மேல இருக்கக்கூடிய அதிகாரிகள், தமிழக அரசுக்கு வந்து நாங்க பணிஞ்சு கேட்கறது இது ஒன்னே ஒண்ணுதான். அந்த ஒரு பேராசிரியர் யாருக்கு இதுக்கு காரணமா இருக்கிறாங்கிறது நாங்க எல்லாமே தபால் மூலமாக, கல்லூரியின் மூலமாக எல்லாருக்குமே எங்களுடைய மாவட்ட ஆட்சியருக்கு கொடுத்தாச்சு. அப்புறமா எங்களுடைய உயர் போலீஸ் அதிகாரி எல்லாருக்குமே கொடுத்துட்டோம். ஏன்னா எங்களுக்கு கெடு வந்து முடிஞ்சுக்கிட்டே இருக்கு, நாங்க எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஏன்னா அந்த பிள்ளைங்களுடைய கல்வி வந்து முக்கியம். அதனால தயவு செஞ்சு இதை பார்க்கக்கூடிய பொதுமக்கள், பேராசிரியர்கள், உயர் அதிகாரிகள் தயவு செஞ்சு சீக்கிரமா நடவடிக்கை எடுத்து எங்களுடைய மாணவிகளுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு கல்வி சூழலை நீங்க கொடுக்க வேண்டும். எங்களுடைய கல்லூரியை காப்பாற்ற வேண்டும். ஏன்னா அது எங்களுடைய தார்மீக பொறுப்புங்க. நான் என்னைய வளர்த்துக்கிட்டு இருக்குங்க, எனக்கு சோறு போட்டுட்டு இருக்குங்க. என் கல்லூரி வந்து கீழே விழுறதை நான் எப்படி தாங்கிட்டு இருக்க முடியும்? ஏன்னா என்னுடைய ஆசிரியருக்கு கீழே நான் பேராசிரியரா வேலை செஞ்சுட்டு இருக்கேன். இன்னைக்கு என்னோட பிள்ளை எனக்கு கீழே இங்க இங்க இருக்கிறாங்க. எங்களுடைய மாணவிகளே கிட்டத்தட்ட எழுபது எண்பது மாணவிகள் எங்களுடைய கல்லூரியில நிறைய துறையில வேலை பார்க்கறாங்க. அதனால மன்றாடி தமிழக அரசுக்கும் உயர்கல்வித்துறைக்கும் கேட்கிறது இது ஒண்ணுதான். எங்களுடைய பிள்ளைங்களுக்கு பாடம் வழி, அதாவது அந்த பிள்ளைங்களை வந்து காலேஜ் வர்றதுக்கு வந்து வழி செய்யணும். அந்த பிள்ளைங்களுடைய பாதுகா பாதுகாப்பிற்கும் உயிருக்கும் யாரு வந்து இடைஞ்சலா இருக்கிறாங்களோ, எந்த பேராசிரியர், ஏன்னா எங்களால முடியலங்க. எங்களால வந்து இதை இதை எப்படி ஹேண்டில் பண்ணணும், இதை அடுத்து அடுத்து என்ன செய்யணும் அப்படின்னு நாங்க திணறிட்டு இருக்கோம். ஏன்னா ஒரு அரசு கல்லூரியில எல்லாமே வந்து செய்ய முடியாது. அதுக்கு அடுத்து மேல மேல இருக்கிற பெரியவங்க தான் வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். அதனால நாங்க மன்றாடி கேட்டுக்கிறது அது ஒண்ணுதான், எங்களுக்கு உதவி செய்யுங்க, தயவு செஞ்சு உதவி செய்யுங்க. பெண் பிள்ளைகளோட படிப்புக்கு வந்து உதவி செய்யுங்க. நன்றி.